So students, welcome to the part 2 of this unit 1. So let us move into the properties of shadows. So all objects do not form shadows. Only opaque objects form shadows. எல்லா ஆப்ஜெக்டும் என்ன பண்ணுறதுல ஷேடோ வந்து கிரியேட் பண்ணி கொடுக்காது. ஒன்லி ஆபிக்யூ, அதாவது எதெல்லாம் தடுக்குதோ அது மட்டும்தான் rays. Okay, shadows will be formed in the opposite side of a light source. Opposite sides of the light source இல்லையா? நீங்கள் அங்கேருந்து சூரியன் படுது அப்படின்னா நம்மளுக்கு அதுக்கு மேலே தான் என்ன ஷேடோ படும் இல்லையா? It cannot be determine the characteristics of an object by its shadow. The shadow will always darker whatever may be the color of the lights. Light என்ன கலராக இருந்தாலும் ஷேடோ அப்படிங்கிறது வந்து பிளாக் கலரில் தான் இருக்கும். ஷேடோ வந்து டிஃப்ரெண்ட் கலரில் நம்ம பார்த்ததில்லை இல்லையா? ஸோ ஷேடோ வந்து black colour. Light source, opaque object or shadow all are in the straight line. So light source, opaque objects or shadow all are in the same line. The size of a shadow depends on the distance between the light source and object and the distance between the object and the screen. Okay. So this is the arrangement. பார்த்தீங்கன்னா Light பல்ப் இருக்குது, ஹோல் இருக்குது, கார்ட்போர்ட் இருக்குது. ஷேடோ எப்படி விழுது அப்படின்னு பார்க்குறீங்க. Light ஸ்பாட், அதாவது அந்த ஹோல்ஸ் வழியாக லைட்டு என்றதுனால அது மட்டும் Light ஸ்பாட் தெரியுது, மிச்சம் எல்லாமே ஷேடோவாக தெரியுது. ஓகே, அதே இது கீழே இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு பென்சில் வைக்கிறோம், Light பல்ப் ஒரு பென்சில். ஸோ பென்சில் மட்டும் அதில் ஷேடோவாக வருது. ஸோ உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது இல்லையா? அது பென்சில் மட்டும் பிளாக் கலரில் இருக்குது, அது கலர் வேறு இல்லை இல்லையா? So this is the thing. Eclipses. An eclipse is an incident when astronomical object is partially or fully obscured due to the placement of another astronomical object in the presence of light. Thus, solar and lunar eclipses are occur that are due to the properties of light known as the rectilinear propagation of light. இல்லையா? நம்ம அந்த கிரகம் வருது அப்படின்னு சொல்லுவாங்களே, சூரிய கிரகம் சந்திர கிரகம்னு சொல்லுவாங்க. அப்போ சூரிய கிரகம்னா என்ன, சந்திர கிரகம்னா என்ன, அதுதான் நம்ம பார்க்குறோம். ஸோ சோலார் எக்லிப்ஸ்னா என்ன? Solar eclipse occurs when a moon arrives between the sun and the earth. அதாவது சோலார் எக்லிப்ஸ் வந்து எப்போ நடக்குது? சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில வந்து மூன் வர்றனால, அதாவது நிலா வர்றனால சூரியனை மறைச்சிருது. இதான் வந்து சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? The shadow of a moon appears on the earth at the A shown in the picture. Hence, those who are at the region A are unable to see the sun. அதனால தான் அந்த இடத்துல மட்டும் என்ன பண்ண மாட்டாங்க, சில நேரங்கள்ல தான், அதாவது பூமியிலலாம் எல்லாரும் வந்து அந்த சோலார் எக்லிப்ஸை பார்க்க முடியாது. ஒரு பர்டிகுலர் ஏரியால அன்னைக்கு அது மறைக்கிற இடத்துல மட்டும்தான் என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். This is the thing. So சன்னு, மூணு, அப்புறம் நம்ம ஏபிசி அப்படிங்கிற அந்த பூமி, அது ஈங்கிறது எர்த்து.
ஸோ இவங்க மட்டும் தான் என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். பின்னாடி இருக்கிறவங்க பார்க்க முடியாது. ஓகேயா? Lunar eclipse. Lunar eclipse occur when the earth comes between the sun and the moon. Okay, எப்படி சூரியனுக்கும் நிலாவுக்கும் இடையில பூமி வரும்போது வர்றதுதான் வந்து லூனார் எக்லிப்ஸ் அப்படின்னு சொல்றோம். Okay, plane mirror and reflection. A polished a smooth surface like glass which forms image by reflection is known as mirror. A plane mirror is a mirror with a flat reflecting surface. The plane mirror makes an image of an object in the front of it. So இதான் வந்து நீங்கள் கண்ணாடி. ஸோ நீங்கள் கண்ணாடி முன்னாடி நிற்கும் போது எப்படி உங்களுக்கு உழுது அப்படிங்கிறது தான். Okay, the image is lateral inverted. The boy's left hand is in his image right hand. We can determine the position of an object image by drawing light ray. எப்படி அது வருது அப்படிங்கிறத ஒரு ரைட் ரே மூலமாக என்ன பண்ணுறோம், பிக்சரைஸ் பண்ணி காட்டுறோம். So this is a reflected ray, incident ray. நம்ம கண்ணுக்கு எப்படி தெரியுது அப்படிங்கிறது. So real and virtual images. We have seen images being formed in a pinhole camera and a mirror. We can see what is different in both of these images. The image that are obtained on the screen are called real image, and that is which cannot be obtained on the screen are called virtual image. Color. Color of a sunlight. Light is a form of energy in the form of wave that simulate the retina of our eyes. So அது வந்து ஒரு வேவ் ஃபார்மில் தான் இருக்கும். நம்மளுடைய ஐக்கு வந்து அது எப்படி தெரியுது? Visible light in a spectrum of a number of waves with different wavelength range from 400 nm to 700 nm. Okay, nanometer சொல்லுவாங்க. Which wave has a definite wavelength represent a particular color. So the band of visible light is called VIBGYOR. Violet, indigo, blue, green, yellow, orange, red. VIBGYOR அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ரெயின்போல இருக்கிற அந்த VIBGYOR colour. அப்போது ஒவ்வொரு ரேஸுக்கும் வந்து ஒரு பர்டிகுலர் வேவ் லென்த் இருக்குது. அந்த வேவ் லென்த்துக்கு ஏற்ற மாதிரி என்ன ஆகும், அந்த கலரிங் வந்து சேஞ்ச் ஆகும். ஓகே, ஸோ இதுதான் வந்து violet, indigo, blue, green, yellow, orange, red. So சிம்பிளாக ஞாபகம் வைக்கிறதுக்கு VIBGYOR அப்படின்னு சொல்லுவோம். Okay, what is prism? A prism is an object made up of transparent material like glass or plastic that had at least two flat surfaces that form an acute angle. Okay, less than 900 degree.
Newton disc. Newton suggests a process of mixing different colors to make white color by setting an arrangement as shown in below. Okay, என்ன பண்ணார்? நிறைய கலரை வந்து பண்ணிட்டு அதை வந்து ஒரு டிஸ்க் மாதிரி பண்ணிட்டு அதை என்ன பண்ணார்? சுற்றி விடுவார். ஓகே, ஸோ இந்த மாதிரி இருக்கு. நிறைய கலரிங் பண்ணிடுறோம், அதை நம்ம சுற்றுறோம். சுற்றும் போது நம்மளுக்கு விசிபிள் ஆகிறது ஒயிட் கலரில் என்ன செய்யும் தெரியும். Okay, synthesis of color. Synthesis of color is a method of creating color by mixing various proportion of 2 or 3 distinct color of light. Okay, RGB அப்படி சொல்லுவாங்க. These are the primary color, RGB. Okay, இன்னொன்று magenta, cyan and yellow are called secondary colors. So this is a synthetic color synthesis, additive and subtractive. Okay, so எப்படிலாம் கிடைக்குது? ஒரு ப்ளூ ஒரு ரெட்டும் சேர்ந்தா மெகந்தா கிடைக்கும், ஒரு ப்ளூ ஒரு க்ரீன் கலர் ஜியான் கிடைக்கும், க்ரீன் ப்ளஸ் ரெட்டுன்னா எல்லோ கிடைக்கும். ஓகே, ஸோ மூணையும் சேர்த்தோம் அப்படின்னா ஒயிட் கிடைக்கும். அதுதான் நம்ம அந்த எக்ஸ்பிரிமெண்ட்ல நியூட்டன் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. Okay, thank you students. We will see the exercise in the next video. Okay.